தமிழ்நாட்டை ஏன் தொடர்ந்து பாஜகவின் மோடி அரசு புறக்கணிக்கிறது? பத்து முறை தேர்தலுக்கு பரப்புரை செய்ய வந்தார் தமிழ்நாட்டிற்கு நரேந்திர மோடி அவர்கள். தமிழ்நாட்டு மக்களை எதற்காக சந்திக்க வந்தார்? வாக்கு கேட்க வந்தார். தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்கவில்லை என்பதற்காக, தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை புறந்தள்ளி விட்டார்கள் என்பதற்காக, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்ததற்காக தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்கலாமா? எதற்காக நிதி அறிக்கையிலே தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கவில்லை? உங்களை ஆதரிக்கும் ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் வாரி வாரி வழங்கிய நிதி எங்கே? தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிய நிதி எங்கே? பீகார் ஜிஎஸ்டி உடைய பங்களிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி. ஆனால் தமிழ்நாட்டின் ஜிஎஸ்டி பங்களிப்பு இருபதாயிரம் கோடிக்கு மேல். பத்து விழுக்காடு கூட செலுத்தாத பீகாருக்கு சிறப்பு நிதி, நிதிநிலை அறிக்கை நிதி வாரி வாரி வழங்குகிறார். பாஜகவுடைய ஆட்சி காலத்தினுடைய ஆயுளை நீட்டிப்பதற்காக வாரி வழங்குகிறார். ஆனால் தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைத்திருக்கிறாரோ, மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு பன்னிரண்டாயிரம் கோடி நீங்கள் ஒதுக்கவில்லை. அதே போன்று நெடுஞ்சாலைத்துறைக்கு தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரை பறக்கும் சாலைக்கு நிதி ஒதுக்கவில்லை. ஏற்கனவே P M A Y Prime Minister Awas Yojana நீங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்கிறீர்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு பன்னிரண்டு லட்சம் முதல் பதினாலு லட்சம் கொடுக்கிறது. பெயர் மட்டும் P A M Y Prime Minister Awas Yojana, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். எல்லா போர்ட்லையும் அவர் பேர் இருக்கும். ஆனால் கொடுக்கறது ஒன்றரை லட்சம். இப்போ மூன்று கோடி பேருக்கு வீடு கட்ட வேண்டும்ன்றார, அதுக்கு ஏதாவது காலநிலை நிதிநிலை எவ்வளவு உயர்த்த போறான்னு சொல்லியிருக்காரா? சொல்லவில்லை. அப்ப அது என்னுடைய காரணம்? அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், இன்னும் தமிழ்நாட்டில் நிதிநிலையை சேதாரப்படுத்த வேண்டும். நான் அறிவித்து விட்டு ஒன்றரை லட்சம் கொடுப்பேன் பிஎம்ஏஒய்க்கு, ஆனால் நீ பதிமூ பதினஞ்சு லட்சம் கொடுக்கணும். அது எப்படி சாத்தியம்? தமிழ்நாட்டு நிதிநிலையை சூறையாடுவதற்காகவும் தமிழ்நாடு நிதிநிலையை எவ்வளவு குறைக்க முடியுமோ, சங்கடத்தில் கஷ்டத்தில் விட முடியுமோ அதையெல்லாம் மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் தன்னுடைய திறமையால், நிதி மேலாண்மையால் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து என்னென்ன பணிக்கு எதை எதை செய்ய வேண்டுமோ நிதி ஒதுக்கி வருகிறார். அது மட்டுமல்ல, தேர்தல் வாக்குறுதியில சொல்லாத திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார். ஆனால் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இதையெல்லாம் மோடி அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் வந்து எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்ற பாலப்பாடத்தை அவர் கற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். ஒரு மாநிலத்தில் இப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சி நடக்கிறது. ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவர் எப்படி ஆட்சி செய்கிறார்? பாராபட்சமாக பார்க்கிறார். அதிமுக உறுப்பினர்களுக்கும் சிறப்பு நிதி, முதலமைச்சர் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சர் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதில் திமுக கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கு மட்டும் கிடையாது, அதிமுக எம்எல்ஏக்கும் உண்டு, பாஜக எம்எல்ஏக்கும் உண்டு. அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் பாராபட்சம் இல்லாமல் நிதி ஒதுக்குகிறாரு. மோடி ஏன் இந்த ஓர வஞ்சனையை மேற்கொள்ளுகிறார்? தமிழ்நாட்டை ஏன் புறக்கணிக்கிறார்? எங்களுடைய கேள்வி எல்லாம் இதான். அதற்காகத்தான் சொல்லுகிறோம், மோடி அவர்களை ஒரு வாரம் வாருங்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி ஆட்சி செய்கிறார், என்னென்ன திட்டங்களை தீட்டியிருக்கிறார், தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திட்டங்கள் என்ன, கொடுக்காத திட்டங்களை என்னென்ன நிறைவேற்றிய பாடபாலம் அவரிடம் கற்றுவிட்டு சென்று நீங்கள் ஆட்சி நடத்துங்கள்.
சார் தொடர்ந்து வந்து சார் சார் தொடர்ந்து நீங்க வந்து
பெயர் உச்சரிப்பது, பெயர் உச்சரிக்காத பிரச்சனை இல்லை. நிதி ஒதுக்குனீங்களா? நாங்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறோம், அறிக்கையே கொடுத்துருக்கோம்.
சார் சார் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு ஆட்சி சார், அது அது
இருங்க, அறிக்கை இருங்க, வெயிட் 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 அறிக்கையே கொடுத்துருக்கோம். என்ன அறிக்கை கொடுத்துருக்கோம்? நாங்கள் என்னென்ன கொண்டு வந்தோம்? தமிழுக்கு சிறப்பு சேர்க்கின்ற செம்மொழி பாஜக ஆட்சியில் கேட்டுமா கொடுத்தீங்களா? அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்தாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு கடிதம் எழுதினார். அவர் கேட்டுக்கொண்ட பிறகு உடனே நிறைவேற்றினாங்க. ஆனால் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஒன்றிய அரசில் இருக்கும் பொழுது, இந்தியாவில் ஆட்சி செய்யும் பொழுது என்னென்ன நல நலத்திட்டங்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன? பாலங்கள், சாலைகள், துறைமுக விரிவாக்கங்கள். முதல் முதல் இந்தியாவில் மட்டும், உலகத்திலேயே முதல் இந்தியாவில் ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவலை யார் வேணாலும் பெறலாம், right to education, right to food, இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல் இருந்த டாக்டர் மன்மோகன் சிங். இதையெல்லாம் பாஜக புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக ஆட்சி என்பது எல்லா மாநிலங்களுக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும். எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் எப்படி எல்லா கட்சிகளுக்கும் முதலமைச்சராக இருக்கிறாரோ, வாக்களித்தவருக்கும் முதலமைச்சர், வாக்களித்தாகிற முதலமைச்சராக நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரான தளபதி மூன்று ஆண்டுகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, அதை கற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றுங்கள் மோடி அவர்களே. இதுதான் காங்கிரசுடைய கோரிக்கை.
சார் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட ஆறு முறை வந்து தமிழ்நாடை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. நிதி ஒதுக்கப்படல. ஆனா வெறும் எட்டாயிரத்தி நூ ஐம்பத்தி மூணு கோடி தான் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் அந்த பிஜேபி ஆட்சியில கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தமிழ்நாடு நிதி ஒதுக்கியிருக்கா அண்ணாமலை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
கோயபல்சன் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கோயபல் சார்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? பத்திரிகையாளர் கோயபல் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நாங்கள் அறிக்கை கொடுத்துருக்கோம், அந்த அறிக்கையை வச்சு பேச சொல்லுங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கடந்த நாங்கள் ஆட்சியில் பத்தாண்டுகளில் என்னென்ன கொண்டு வந்து அறிக்கை கொடுத்துருக்கோம். இப்போ பாராளுமன்றத்தில் அறிவிப்பு செய்ததை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயிலுக்கு ஏன் நிதி ஒதுக்கல, அதை பற்றி ஏன் வாய் திறக்க மாட்டேன்றாரு? இப்போ எனக்கு எங்களுடைய கவலையெல்லாம் அட்லீஸ்ட் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற, உங்கள் ஆட்சியை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் பீகார் ஆந்திராக்காவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியவர்களா என்ற கேள்வியும் எழுகிறது. அங்கேயும் ஏமாத்த போறீங்க. Right, thank you.